குரு தூக்கிவிடும் டாப் 4 ராசிகள் யார் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். குருவினால் மகுடம் சூட்டப் பெற்று செல்வம் பெருகி தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் போகும் 4 ராசிகள் யார் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
ஒவ்வொருவரோட வாழ்க்கையிலும் சுப பலன்கள் அள்ளித் தருபவர் குரு பகவான். தேவர்களின் குருவான பிரகஸ்பதி என்னும் குரு பகவான் மேச ராசியிலிருந்து அசுர குருவான சுக்கிரனின் ராசியான ரிஷபத்திற்கு 2024 மே 1ஆம் தேதி பெயர்ச்சியாக உள்ளார். இந்த புத்தாண்டில் காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாம் வீடான தனஸ்தானத்தில் குரு அமர்கிறார். இதனால் ஜாக்பாட் அடித்து கோடிகளில் புரளப்போகும் 4 ராசிகள் யார் அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். மேச ராசி. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவத்தில் குரு பகவான் அமர்ந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகிறார். குரு என்றாலே சுபகிரகம்தான், அதிலும் பாவத்தன்மையற்ற முழு சுபகிரகம். அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் அமர்கிறார். இன்றைய சூழ்நிலையில் நாம் அனைவருக்கும் தேவைப்படுவது பணம் மட்டுமே. பணத்தை சம்பாதிப்பதற்கான பாவம் இரண்டாம் பாவம். அந்த இரண்டாம் பாவத்தில் தான் தற்போது குரு அமரப்போகிறார். குரு இரண்டில் அமர்ந்து உங்களுக்கு தொழில் ரீதியான வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்கப் போகிறார். ஒருவேளை நீங்கள் அரசு உத்தியோகமோ அல்லது வேறு ஏதேனும் கம்ப்யூட்டர் தொழில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றாலும் கூட வேலையில் உங்களுக்கு நல்ல ப்ரமோஷன் அல்லது சம்பள உயர்வு போன்றவை மூலமாக உங்களுடைய பண வருவாய் உயரப்போகிறது. வாழ்க்கையில் ஏதேனும் சாதிக்க வேண்டும், சாதித்து நிறைய பணங்களை சம்பாதிக்க வேண்டும் என்று நினைத்திருக்கும் உங்களுக்கு வருகின்ற குரு பெயர்ச்சிதான் ஒரு பொன்னான காலகட்டம். பணத்தை நீங்கள் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை, பணம் உங்களை தேடி வரும். நேற்று வரை பணத்திற்கு என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்த உங்களுடைய ராசிக்கு தற்போது பணம் எங்குதான் இருக்கிறது என்று உங்களுக்கு காண்பிக்கும் அளவுக்கு குரு பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. தொழிலில் நல்ல லாபம் பார்க்க வேண்டும், நல்ல முன்னேற்றமான வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று காத்திருந்த உங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு பண வருவாயும் அதிகரிக்கப் போகிறது. ஆண்டு தொடக்கத்திலேயே ராசியிலேயே குரு இருப்பதால் நன்மைகள் அதிகமாக வந்து சேரும். அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். நிதி நெருக்கடிகள் இருக்காது. உங்களின் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பெற்றிட முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். திருமண முயற்சியில் இருப்பவர்களுக்கு நல்ல திருமண வரன் அமையும். குழந்தை வரத்திற்காக ஏங்குபவர்களுக்கு குருவின் அருளால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். வாழ்க்கையில் இருந்து வந்த தடைகள் விலகும். முன்னோர்கள், குடும்பத்தில் மூத்தவர்களின் ஆசி கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. பணியிடத்தில் மகிழ்ச்சியும் புதிய வேலைவாய்ப்பையும் பெற்றிட முடியும். கடகராசி. உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் வந்து அமரப்போகிறார்.
12 ராசிகளில் அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் குரு மட்டுமே. அப்படிப்பட்ட குரு பகவான் நல்ல வீட்டில் குடியேற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் உங்களை மாட மாளிகையில் கொண்டு போய் குரு அமர்த்தப் போகிறார். குரு பகவான் 11ஆம் வீட்டிற்கு வருவதற்கு முன்பாக 10ஆம் வீட்டில் இருந்திருப்பார். இந்த சமயத்தில் தொழில் ரீதியான சிக்கல்களை சந்தித்திருப்பீர்கள். வேலை இருந்தும் இல்லாத தன்மையே வேலையில் இருந்திருக்கும். ஆனால் தற்போது வரப்போகும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு நிரந்தரமான வேலையும் வேலையின் மூலம் நல்ல லாபத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். சிலருடைய ஜாதகம் மிகவும் அற்புதமாக அமைந்திருக்கும். அவர்களுக்கு பண வருவாய் அதிகரிக்கும். குரு 11ஆம் வீட்டில் அமர்வதால் சொல்லவே தேவையில்லை, நீங்கள் கோடீஸ்வரர் தான். வாழ்க்கையின் பல கட்டத்தில் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று சிந்தித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு தற்போது இந்த நிலைமையே மாறப்போகிறது. மற்றவர்கள் உங்களை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு பணம் உங்கள் வீட்டில் தாண்டவமாடப் போகிறது. நீங்கள் உங்களுக்கென்று தனி கனவுகளை வைத்திருப்பீர்கள் அல்லவா? கார் வாங்க வேண்டும், பெரிய பங்களாவில் குடியேற வேண்டும், மதிப்பும் மரியாதையும் உயர வேண்டும், சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்து உயர வேண்டும் என்று அந்த கனவுகள் எல்லாம் நினைவாகப் போகின்ற காலகட்டம் வந்துவிட்டது. மழலை செல்வம் கேட்பதற்கான நேரம் வந்துவிட்டது. ஏன், எதற்கு என்று கேள்விகள் கேட்காமல் நீங்கள் யாரிடம் பணம் கேட்டாலும் அவர்கள் கொடுக்க தயாராக இருப்பார்கள். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்ற பழமொழிக்கேற்ப 11ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கும்போது உங்களுக்கு தேவையான அனைத்தையும் நீங்கள் சாதித்துக் கொள்ளலாம். வருகின்ற குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொண்டு வரும் என்பதில் எந்தவிதமான மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து விருச்சிக ராசி. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டில் குரு பகவான் அமர்கிறார். மற்றவர்களை புரிந்து கொள்ளவில்லை, மற்றவர்கள் என்னை புரிந்து கொள்ளவில்லை என்று வாழ்க்கையை தனியாக நகர்த்தி கொண்டிருந்த உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை புரிந்து கொண்டு நடப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. குறிப்பாக நீண்ட நாட்களாக திருமணமாகவில்லை என்று காத்திருந்த உங்களுக்கு திருமண யோகம் கைகூடிவிட்டது. தொழில் ஆரம்பிக்க வேண்டும் என்று எண்ணியவர்களுக்கு பணம் வந்து சேரப்போகிறது. பணத்தை சேர்ப்பதற்கான பல வழிகள் உங்களுக்கு வரப்போகிறது. ஆலய பணிகளை மேற்கொள்வீர்கள். மனதிற்கு பிடித்த நல்ல காரியங்கள் நடக்கப் போகிறது. மங்களகரமான சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் அரங்கேறப் போகிறது. குடும்பத்தோடு நேரம் செலவிடுவது மட்டுமல்லாமல் உங்கள் மூலமாக உங்கள் குடும்பத்தாரும் ஆதாயமடையப் போகிறார்கள். நீங்கள் கோடீஸ்வர யோகம் பெறப்போகிறீர்கள். மேச ராசியில் குரு சஞ்சரிக்கும் காலத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் குறைவாக கிடைத்தாலும் குரு பெயர்ச்சிக்கு பின்னர் உங்களுக்கு அவரின் அருட்பார்வை கிடைப்பதால் நல்லருள் அதிகமாக கிடைக்கும். திருமண முயற்சியில் ஈடுபட்டவர்களுக்கு நல்ல வரன் அமையும். உங்களின் வாழ்க்கை துணையுடன் இணக்கமான சூழல் இருக்கும். பணியிடத்தில் சக ஊழியர்கள், மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு பணியாளர்கள், கூட்டாளிகளின் செயல் லாபத்தை பெற்றுத் தருவதாக இருக்கும். வேலையில் புதிய பொறுப்புகளும் அதனால் நன்மைகளும் கிடைக்கும். மகர ராசி.
உங்களுக்கு ஏழரை சனி நடக்கக்கூடிய காலமாக இருந்தாலும் குருவின் அதிக அளவு சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய 9ஆம் பார்வை உங்கள் ராசி மீது விழுகிறது. உங்களின் எல்லா முயற்சிகள் செயல்களிலும் குருவின் நல்லருள் கிடைப்பதாக இருக்கும். எந்த வேலை செய்தாலும் அதில் குடும்பத்தின் நல்லாதரவு கிடைக்கும். துணையுடன் இணக்கமான சூழலும் அவரின் உதவியும் கிடைக்கும். குடும்பத்திலும் பணியிடத்திலும் நல்ல சூழல் நிலவும். அதனால் மன நிம்மதி பெற்றிடலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் பாவத்தில் குரு பகவான் அமர்கிறார். தனம் உயரப்போகிறது. பண வருமானம் பல வழிகளில் உங்களுக்கு வந்து சேரப்போகிறது. இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு ஒரு சுப ஆண்டாக திகழும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.